கூலி திரைப்படத்தை பார்க்க முக்கிய காரணங்கள் பல உள்ளன. அவை உங்களுக்கான சரியான தேர்வாக இருப்பதற்கான சில முக்கிய அம்சங்கள் இங்கே. 1. ரஜினிகாந்த் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர்களுக்கு இது ஒரு பெரும் விருந்து. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் தனது மாஸ் அவதாரத்தில் முழுமையான ஆக்ஷன் பாத்திரத்தில் நடித்திருக்கிறார். கூலி டீசர் மற்றும் போஸ்டர்களில் அவரது ஸ்டைல் மற்றும் மிரட்டலான தோற்றம் ரசிகர்களை மிகவும் கவர்ந்துள்ளது. லோகேஷ் கனகராஜ் கைதி, விக்ரம் மற்றும் லியோ போன்ற படங்களை இயக்கிய லோகேஷ் கனகராஜின் தனித்துவமான ஆக்ஷன் பாணி இந்த படத்தில் ரஜினியுடன் இணைவது ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். ரஜினியின் ஸ்டைலும் லோகேஷின் பரபரப்பான திரைக்கதையும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 2. நட்சத்திர பட்டாளம். இப்படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து சத்யராஜ், நாகார்ஜுனா, உபயோகேந்திரா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்த பான் இந்திய நடிகர்களின் பிரம்மாண்டமான கூட்டமே படத்திற்கு ஒரு பெரிய பலம். 3. கதை மற்றும் திரைக்கதை. லோகேஷ் கனகராஜ் ஒரு பேட்டியில் படத்தின் முதல் பாதி உணர்ச்சிபூர்வமான நாடகமாகவும் இரண்டாம் பாதி ரஜினியின் மாஸ் ஆக்ஷன் அவதாரமாகவும் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது ரசிகர்களுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினிகாந்தின் முந்தைய படங்களான முள்ளும் மலரும் மற்றும் உழைப்பாளி ஆகியவற்றிலிருந்து சில ஈஸ்டர் எக்ஸ் மற்றும் குறிப்புகள் இப்படத்தில் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரஜினி ரசிகர்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை அளிக்கும். 4. அனிருத்தின் இசை. அனிருத் ரவிச்சந்திரன் இசையில் உருவாகிய பாடல்கள் மற்றும் பின்னணி இசைப்படத்தின் பெரிய பலங்களில் ஒன்றாக இருக்கும். ஏற்கனவே வெளியான பாடல்கள் மற்றும் டீசர் இசை ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. 5. பிரம்மாண்டமான தயாரிப்பு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்படத்தை பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் தயாரித்துள்ளது. அதற்கேற்றவாறு தொழில்நுட்பம், ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் படப்பிடிப்பு தளங்கள் ஆகியவை சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் கூலி ஒரு பிரம்மாண்டமான, ஸ்டைலான மற்றும் உணர்ச்சிகரமான ஆக்ஷன் திரைப்படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினிகாந்தின் ரசிகர்கள் மட்டுமின்றி நல்ல ஆக்ஷன் படங்களை விரும்புபவர்களுக்கும் இது ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும்.